சார் வணக்கம் சார். நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, TNPSC கேட்கப்பட்ட முந்தைய ஆண்டு வினாக்கள் தான். ஓகேங்களா? இந்திய தேசிய இயக்கத்தின் தொடர்பான கேள்விகளை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி இந்திய தேசிய இயக்கம் தொடர்பான வீடியோக்கள் பதிவிட்டிருக்கோம். இது அதனுடைய கண்டினியூட்டி. ஓகேங்களா? சரிங்க சார், வாங்க. இதற்கு முன்னாடி வீடியோ பதிவிட்டிருக்கோம், அதை நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க. ஓகேங்களா? ஓகே சார், வாங்க. முதல் கொஷின், இந்திய மக்களுக்கு அதிகாரத்தை ஒப்படைக்க போகிறோம் என்ற தகவலை பொதுமக்கள் சபையில் அறிவித்தவர் யார் அப்படின்னா பிரதமர் அட்லி. ஓகேங்களா? அட்லி அறிக்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது என்பதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அட்லி தான் வந்துட்டு நமக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்க போகுதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இதுக்கு ஒரு ஷார்ட்கட்டாக கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. இட்லி சாப்பிட்டு வந்து நமக்கு சொன்னார், இது மாதிரி உங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிரும் அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸோ ஷார்ட்கட்டுக்காக சார். ஓகேங்களா? ஏன்னா மறந்துடும் அதனால். அப்போ நமக்கு சுதந்திரம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இட்லி சாப்பிட்டு வந்து சொன்னார் யார்? கிளமெண்ட் அட்லி. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சட்டமறுப்பு இயக்கத்தை காந்தியால் ஒத்திவைக்க காரணமாக இருந்தது காந்தி இர்வின் ஒப்பந்தம். ஓகேங்களா? காந்திக்கும் இர்வின் பிரபுக்கு இடையே போடப்பட்ட ஒப்பந்தம் காந்தி இர்வின் ஒப்பந்தம் சொல்லுவாங்க. அதுக்கு தான் சட்டமறுப்பு இயக்கம் ஒத்தி வைக்கிறதுக்கான ஒரு காரணமாக இருந்தது. ஓகேங்களா? ஏன்னா சட்டமறுப்பு இயக்கத்தை தொடங்காதேன்னு சொல்லிட்டு காந்தியும் இர்வின் பிரபுவும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு சுயராஜ்யம் சுதந்திரம் கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? அடுத்த கொஸ்டின், ட்ரியோ என்பது சிறப்பாக அழைக்கப்பட்டவர் யாருன்னா, அதாவது who is were popularly called trio அப்படின்னு சொல்லுவாங்க. லால் பால் லால். ஓகேங்களா? யாருன்னா லால் லாலா லஜபதி ராய், பால் பார் பால கங்காதரர்கள், இன்னொரு பால் பார் பிபின் சந்திரபால். ஓகேங்களா? மும்மூர்த்திகள் என்று சொல்லுவாங்க, அதான் த்ரியோஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க மூலம் ஐஎன்சியில் வந்து ஒரு மும்மூர்த்திகள்னு அழைக்கப்படுவாங்க. ஓகேங்களா? மாநில தன்னாட்சி என்பது டேஸின் பிரதான பரிந்துரையாக இருந்ததுன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. ஓகேங்களா? சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, நான் அடைந்தே தீருவேன் அப்படின்னு சொன்னது பாலகங்காதர திலகர். ஓகேங்களா? மாநில தன்னாட்சி வேண்டும் அப்படின்னு சொன்னது நம்ம கோபாலகிருஷ்ண கோகலே. ஓகேங்களா? ஸோ அதனால தான் கோபாலகிருஷ்ண கோகலே அவர்கள் மும்பையில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியிருப்பாங்க. அதனை பின்பற்றி தான் நம்ம அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து நம்ம சென்னையில் தமிழ்நாட்டில் அன்னி பெசன்ட் அம்மையார் தன்னாட்சி கழகத்தை 1916ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள் தெளிவான பிரதிநிதித்துவத்தை உள்ளாட்சி தேர்தலில் பெற்றிடவும் மற்றும் பொதுப்பணியில் தேர்ந்தெடுக்கவும் உதவிடும் ஒப்பந்தம் எதுனா பூனா பேக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. காந்திக்கும் அம்பேத்கர் இடையே போடப்பட்ட ஒப்பந்தம் பூனா பேக்ட்டு. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம உள்ளாட்சியிலையும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நமக்கு வழிவகை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போடப்பட்டிருப்போம் ஒப்பந்தம். ஓகேங்களா? பூனா ஃபேக்ட். 1893ஆம் ஆண்டு சிக்காகோ உலக சமய மாநாட்டில் தியோசபிக்கல் பிரதிநிதியாக கலந்து கொண்டவர் யார் அப்படின்னா அன்னி பெசன்ட் அம்மையார். ஓகேங்களா? இந்த தியோசபிக்கல் சொசைட்டி தொடங்கினது யார் அப்படின்னா பிரம்மஞான சபை அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மாஸ் அப்படின்னா தியோசபி அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையான அறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனோட பொருள் இல்லைங்களா? அது தொடங்குனது யாருன்னா அப்படின்னா நம்ம அன்னி பெசன்ட் அம்மையாரும். ஓகேங்களா? அதில் நிறுவனர் ஒருவர் இல்லைங்களா? ஸோ இந்த 1893 தியோசபிக்கல் சார்பாக போனது அன்னி பெசன்ட் அம்மையார். இந்த 1893 அமெரிக்க சிக்காகோ மாநாட்டுக்கு போய் பேசினது யாருன்னா நம்ம சுவாமி விவேகானந்தர் போய் பேசியிருப்பார். ஓகேங்களா? அனைத்து சகோதர சகோதரிகளே என்ற அந்த ஸ்பீச்சை தொடங்கியிருப்பார். அதனால் அனைத்து அந்த பங்கேற்ப கைத்தட்டலையும் பெற்றிருப்பார். அது சிறப்பாக பேசுவாங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. இதுக்கு விவேகானந்தர் போற்ற வேண்டாம். தியோசபிக்கல் சொசைட்டி சார்பாக கலந்து கொண்ட பெண்மணி யாருன்னா நம்ம அன்னி பெசன்ட். பெண்மணின்றதோட அது சார்பாக கலந்து கொண்டவர் யாருன்னா அன்னி பெசன்ட். ஓகேங்களா? கீழே கொடுக்கப்பட்டதை பொருத்தி குறியீடுகளின் சரியான விடையை தேர்ந்தெடு. பிரிஜஸ் காதர் அப்படின்னா அவுத் நவாப், நானா சாஹிப் அப்படின்னா கான்பூர், குன்வார் சிங் அப்படின்னா பீகார், மௌலவி அகமதுல்லானா பைசாபாத். இது வந்து 1857 புரட்சி நடந்திருக்கும். அது எந்தெந்த புரட்சி நடந்த இடத்த கொடுத்துருப்பாங்க. இதில் நமக்கு தெரிஞ்சது நானா சாஹிப்னா கான்பூரும், கன்வர் சிங் அல்லது குன்வர் சிங்னா பீகார். இது ரெண்டும் பொறுத்துனாவே மேக்ஸிமம் ஆன்சர் கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் இரண்டாவது பெண் தலைவர் யாருன்னா சரோஜினி நாயுடு. அப்போ முதல் பெண் தலைவர் யார் சார்னா அன்னி பெசன்ட் அம்மையார். எங்கே சார்னா 1917 கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை தாங்கிய பெண்மணியாக இருப்பாங்க. முதல் முதலில் கலந்து கொண்ட இந்திய பெண்மணி, முதல் முதலில் கலந்து கொண்ட இந்திய பெண்மணி சரோஜினி நாயுடு அம்மையார். எப்போ சார்? 1925 கான்பூர் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியிருப்பார்கள். ஓகேங்களா? அடுத்த கொஷின் எப்படி கேட்கலாம்? முதல் முதலில் தலைமை தாங்கிய இந்திய தேசிய காங்கிரஸுக்கு முதல் முதலில் தலைமை தாங்கிய இந்திய பெண் தலைவர் யாருன்னா சரோஜினி நாயுடு அம்மையார். ஓகேங்களா? இந்திய தேசிய காங்கிரஸ் இரண்டாவது பெண் தலைவர் யாருன்னா சரோஜினி நாயுடு அம்மையார். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் படி கேட்கலாம். ஓகேங்களா? முதல் பெண் யாருன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். காங்கிரஸின் மூன்றாவது மாநாடு நடைபெற்ற இடம் எங்கன்னா மெட்ராஸ். ஓகேங்களா? மெட்ராஸில் மொத்தம் 7 மாநாடு நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? 1887 1927 வரைக்கும் ஒரு 7 மாநாடு நடந்திருக்கும். 27ஆம் ஆண்டு நடைபெற்ற மாநாடு MA Ansari அவருடைய தலைமையில் நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? முதல் மாநாடு மும்பையில் நடைபெற்றிருக்கும். இரண்டாவது மாநாடு கல்கத்தாவில் நடைபெற்றிருக்கும். மூன்றாவது மாநாடு நம்ம சென்னையில் நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? நான்காவது மாநாடு அகமதாபாத்தில் நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது இந்த மூன்றாவது நடைபெற்ற மாநாட்டிற்கு தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்ருதீன் தியாப்ஜி. ஓகேங்களா? ஸோ முதல் பார்த்தீங்கன்னா WC Banerjee 1885. இரண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம கல்கத்தா நடைபெற்றதுக்கு தாதாபாய் நவராஜ் அவர் தலைமை. மூன்றாவது நம்ம பக்ருதீன் தியாப்ஜி. நாலாவது அலி அகமது. ஓகேங்களா? ஐந்தாவது வில்லியம் வெட்டர்பர். ஓகேங்களா? ஸோ இவங்களாம் தலைமை தாங்கியிருப்பாங்க முதல் 5 மாநாடுகளுக்கு. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்த question, who was the founder of Dravida Mahajana Sabha Ayoddhasa Pandithar. ஓகேங்களா? திராவிட மகாஜன சபா அப்படின்னு சொன்ன தொடங்குனது யாருன்னா அயோத்திதாச பண்டிதர் தொடங்கியிருப்பார். ஓகேங்களா? சாக்கிய பௌத்த சங்கத்தை தோற்றிருப்பார் 1898ஆம் ஆண்டு. ஓகேங்களா? ஸோ நீலகிரியில் முதல் மாநாடு கூட்டியிருப்பார், இதனுடைய முதல் மாநாடு. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்தது, Dash was the first woman to pay penalty for violation of salt laws in the Tamil Nadu. உப்பு சட்டத்தை மீறியதற்காக உப்பு வரி கட்டிய முதல் பெண்மணி யார் அப்படின்னா நம்ம ருக்மணி லட்சுமிபதி. ஓகேங்களா? ஸோ அவங்க தான் முதல் முதல்ல உப்பு வரியை மீறி உப்பு சட்டத்துக்காக வரி கட்டின பெண்மணி. ஓகேங்களா? ஸோ அடுத்த question, Swadeshi steam navigation company of V.U. Chidambaram Pillai started in the year 1906ஆம் ஆண்டு சுதேசி நியூ ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி தொடங்கியிருப்பார். இதனுடைய வெற்றிகளை குறித்து திலகர் வந்து டென்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி என்ற இதழில் அதை பற்றி பேசியிருப்பார். ஓகேங்களா? 40 லட்சம் வந்து இதுக்கு வந்து 10 லட்சம் வந்து இதுக்கு செலவு செஞ்சுருப்பார். ஓகேங்களா? இதெல்லாம் TNPSCயில் கேட்கப்பட்ட வினாக்கள். ஓகேங்களா? அடுத்தது, in 1940 Kamarajar went to Wardha to meet அப்படின்னு சொல்கிறாங்க. 1940ஆம் ஆண்டு வர்தா பயணத்தை காந்தி தான் சந்திக்க போயிருப்பார். ஓகேங்களா? யாரை சந்திக்க போயிருந்தாங்க கேட்டாங்கன்னா காந்திஜி அவர்களை சந்திக்க சென்றார் வர்தாவுக்கு. ஓகேங்களா? அடுத்த question, in what season did Congress declare complete independence Purna Swaraj their goal அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த செக்ஷனில் வந்துட்டு பூர்ண சுயராஜ்யம் வேண்டும் என்று எந்த காங்கிரஸ் மாநாட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. லாகூர் செக்ஷன் 1929ஆம் ஆண்டு மோதிலால் நேரு அவர்களால், சாரி ஜவஹர்லால் நேரு அவர்களால் இந்த செக்ஷன் நடந்திருக்கும். ஓகேங்களா? 1928ஆம் ஆண்டு தான் மோதிலால் நேரு வந்திருப்பார். 1929ஆம் ஆண்டு நம்ம ஜவஹர்லால் நேரு தலைமையில் தான் பூர்ண சுயராஜ்யம் நாங்கள் அடைந்தே தீர்வோம் அப்படின்னு சொல்லி லாகூரில் 1929 கொண்டு வந்திருப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் 1929 டிசம்பர் 31ஆம் தேதி ராவி நதிக்கரையில் தேசிய கொடி ஏற்றிருப்பாங்க, நாங்கள் பூர்ண சுயராஜ்யம் அடைந்து விட்டோம் என்று. ஓகேங்களா? ஸோ அடுத்த question, so which one of the following statement are true in respect of the doctor Muthulakshmi Reddy அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முத்துலட்சுமி ரெட்டியான கூற்றுகளை உண்மையாக சரியான கூற்று எதுன்னு கேட்குறாங்க. She was first woman India to get degree medicine அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதல் பெண் அவங்க தான் இப்போ மருத்துவத்தில் பட்டம் பெற்ற முதல் பெண் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது கூட she was first woman legislature in British India. ஓகேங்களா? ஸோ சட்டமன்ற முதல் பெண் உறுப்பினர் யாருன்னா நம்ம முத்துலட்சுமி ரெட்டி, அது சரி. She was first female student admitted Maharaja College அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் சரி. She was first woman president of the legislative council, அதுவும் சரி. ஓகேங்களா? முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில். ஓகேங்களா? அடுத்த question, during the early resistance against the British who issued the Tiruchirappalli Proclamation அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டவர் யாருன்னா மருது சகோதரர்கள். 1801ஆம் ஆண்டு மருது சகோதரர்கள் அவர்களால் வெளியிடப்பட்ட அறிக்கை தான் திருச்சி பிரகடனம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்ரீரங்கம் கோவில்லையும் ஒரு நவாப் கோட்டையிலையும் இதை வந்து ஒட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி இது குரூப் 4ல் கேட்ட கொஷின் பார்த்துக்கோங்க, மருது பிரதர்ஸ். ஓகேங்களா? சுவாமி சச்சியானந்தா அப்படின்னா நந்தார் கல்வி கழகம். ஓகேங்களா? நந்தனார் கல்விக் கழகம் சுவாமி சச்சானந்தா. MC ராஜா மயிலை சின்னத்தம்பி ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆப்போசிட் இந்துசன், அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் அப்படின்ற புத்தகத்தை எழுதியிருப்பார். ஒடுக்கப்பட்டவர்களிலிருந்து முதலில் சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் MC சின்ன ராஜா. ஓகேங்களா? அதேமாதிரி ஒடுக்கப்பட்டவர்களிலிருந்து நீதி கட்சியும் அதன் செயலாளராக உறுப்பினராக பணியாற்றியவர் நம்ம MC ராஜா அவர்கள். ஓகேங்களா? பண்டித் அயோத்திதாசர் வாஸ் தமிழன் என்ற பத்திரிகையை நடத்தியிருப்பார். ஓகேங்களா? வீரசிலிங்கம் அப்படின்றவர் த விதோஸ் உமன் அப்படின்ற நடத்தியிருப்பார். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. சரிங்க சார், அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இதனுடைய கண்டினியூட்டியை நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சார், நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay sir, thank you.